தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஓ, எல்லாரும் கிரிக்கெட் விளையாடுறத பாத்துட்டு இருக்கீங்களா? யாரு, கதிர்வேலா? ஆமாமா, நான் தான். தெரியும். இவ்வளவு அறிவாளித்தனமான கொஸ்டின் கேட்கும் போதே நாங்க நினைச்சோம் நீங்க தான் இருப்பேன்னு. கிரிக்கெட் கிரவுண்ட்ல வந்துட்டு கிரிக்கெட் விளையாடுறத பாத்துட்டு இருக்கீங்களான்னு கேக்குறேன். கிரிக்கெட் கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாடுறத பார்க்காம ரெக்கார்ட் ஆன்சர் பார்க்க முடியும்? ரெக்கார்ட் ஆன்சர் தான் நல்லா இருக்கும், அதை தான் பாத்துட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சு வந்தேன். ஆனா கிரிக்கெட் விளையாடுறத பாத்துட்டு இருக்கீங்க. சரி, அதெல்லாம் விடு. நாங்க எங்க இருக்கோம்னு யார் சொன்னா? இந்த அல்ல கையா? டேய், என்னடா அல்ல கைங்கிற? சதீஷ், பொறுமையா இருடா. இவங்களும் அப்படித்தான் நமக்கு தெரியுமே. என்னமோ இவங்க மட்டும் தான் புத்திசாலி மாதிரியும் நம்ம எல்லாம் முட்டாள் மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்காக என்ன அல்ல கைன்னு சொல்வானா? வேற ஒண்ணு என்னன்னு சொல்லணும்? என் பேர் எதுக்கு வச்சிருக்காங்க அதை சொல்லி கூப்பிட வேண்டியதானே? டேய் சும்மா இருடா. அதான் சார் சொல்லிட்டார்ல, சும்மா இரு, ஓவரா துள்ளாத. சரி கார்த்திக், கோவப்படாத. அது அங்க சொல்லு, நானா கோவப்பட்டுட்டு இருக்கேன். சரிப்பா, நீ எப்பவும் கூல் தானே எங்களுக்கு தெரியும். பங்காளி சொல்லுங்க கதிர்வேல். அப்பதான் ரைஸ் மில்ல பார்த்தேன், இப்ப இங்க வந்துட்டீங்க. ஃபாலோ பண்றீங்களே நீங்க? நான் ஏன் உங்களை ஃபாலோ பண்ண போறேன்? அப்படியே நான் ஃபாலோ பண்ணா நீங்க இருக்கிற இடத்துக்கு தானே நான் வந்திருக்கணும். ஆனா இப்ப நான் இருக்கிற இடத்துக்குள்ள நீங்க வந்திருக்கீங்க. அப்ப நீங்க தான் இங்க ஃபாலோ பண்றீங்களா? என்ன காரணத்துக்காக ஃபாலோ பண்றீங்க? என்ன பங்காளி திருப்பி இப்படி பேசுறீங்க? அங்க பார்த்தானே, அதுக்குள்ள எங்க வந்துட்டீங்களே, அதான் டபுள் ஆக்ஷன் கேட்க வந்தேன். அதுக்குள்ள நீங்க என்னென்னமோ பேசுறீங்க. டேய் உளருவாயா, நீ தானடா மாப்பிள்ளை கிட்ட கேட்ட ஃபாலோ பண்றியான்னு? அதுக்கு தான் மாப்பிள்ளை பதில் சொன்னான். என்னது மாப்பிள்ளையா? ஆமா, நாங்க எல்லாரும் சொந்தம்ல. எப்படி? அதான் மாப்பிள்ளைன்னு சொல்றேனே, அதுல இருந்து புரியல? திவ்யாவுக்கு அண்ணனா? என்னதான் தெரிஞ்சுக்கிட்டே பிறவு என்ன? ஓ, எல்லாரும் சொந்தம் தானா நீங்க? நானும் உங்க குடும்பத்துல ஒருத்தன் ஆக போறதா நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு சந்தோஷம் தான். என்ன இங்க வந்த? நானும் கிரிக்கெட் பார்க்க தான் வந்தேன். கிரிக்கெட் பாக்குறவன் கிரிக்கெட் பார்க்க வேண்டியதானே, எங்களை எதுக்கு பாத்துட்டு இருக்க? கிரிக்கெட்டை விட இங்க சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நடக்குமே நினைச்சுதான் பார்த்தேன். என்னதாவது லாஜிக்கோட பேசுறியா நீ? ஏன் இப்ப லாஜிக்ல என்ன மிஸ் ஆகி போச்சு? நாங்களே நேரம் போக மாட்டேங்குதுன்னு இங்க வந்து உட்காந்துருக்கோம். எனக்கும் தான் நேரம் போக மாட்டேங்குது, இங்க வந்திருக்கேன். சரிப்பா, அப்ப நீ கிரிக்கெட்டே பாரு. கிரிக்கெட் பிறகு கூட பாத்துக்கலாம். நான் கெட்டிக்க போறவங்களோட அண்ணங்க கிட்ட நான் பேசணும். என்ன பேச போற? பேசு. இன்னைக்கு ரைஸ் மில்க்கு போனேன். இன்னைக்கு மட்டுமா போற? நீ டெய்லி தான் போற. ரைஸ் மில்க் போவ, பாப்ப, பேசுவ, இதான ஒரு ருட்டீன். சரியா சொன்ன கார்த்திக். இதுல என்ன பேசுறதுக்கு இருக்கு? சொல்றேன், இப்ப கேளுங்க. சொல்லு சொல்லு. எப்பவும் அவங்க கிட்ட நான் ஆபீஸ் உள்ள வச்சுதான் பேசுவேன். இன்னைக்கு ஆபீஸ் ரூம் ரொம்ப இருட்டா இருந்துச்சு பாத்துக்க. ஏன் லைட் போடாம இருந்தாங்க? இருந்துச்சு, ஆனா அவங்க முகம் பளிச்சுன்னு தெரியல பாத்துக்க. சரி, அதனால வெளிச்சத்துல வச்சு அவங்க முகத்தை பார்க்கணும்னு வெளியே கூட்டிட்டு வந்துட்டேன். சரி, பாத்தியா? ஆமா வினோத், பார்த்தேன். ரொம்ப அழகா இருந்தாங்க. இதே மாதிரி சேம் கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்திருந்தாங்க. ஓஹோ, எல்லாமே கோஇன்சிடென்ஸ். நாங்க அது கேட்கவே இல்லையே. நீ கேட்கலனாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை.
சரிப்பா, சொல்லி முடிச்சிட்டியா? இரு, இன்னும் முடிக்கல. அவங்கள வெளியே கூப்பிட்டேன். எங்க கூப்பிட்டியோ? கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு கூப்பிட்டேன். ஏன்னா அவங்க கோயில்ல இருக்க வேண்டியவங்க தானே. புரியலையே. அவங்க அம்மன் மாதிரி இருக்காங்க, அப்ப அவங்க கோயில்ல இருக்க வேண்டியவங்க தானே. அதனாலதான் அவங்கள நான் கோயிலுக்கு கூப்பிட்டேன். அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அம்மன் மாதிரி இருக்காளா? ஆமா கார்த்திக், எனக்கு அப்படித்தான் தெரியுறாங்க. அப்போ அம்மனை கும்பிட தானே செய்யணும், எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற? அந்த அம்மனை எங்க வீட்டுல வச்சு கும்பிடணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நான் முறைப்படி கல்யாணம் முடிச்சா தானே சரியா இருக்கும். அப்பதானே எங்க வீட்டுல வச்சுக்கிட முடியும். சரிதான்ப்பா, நீ ரொம்ப புத்திசாலியா இருக்க. ஏ MBA படிச்சிருக்காருலப்பா. ஆமா ஆமா, MBA படிச்சிருக்காருல. அந்த புத்திசாலித்தனத்தை காட்டத்தானே செய்வாரு. சரி சொன்ன கார்த்திக். என்ன பங்காளி, எதுவும் பேசாம இருக்கீங்க? அதான் நீங்களே பேசிட்டு இருக்கீங்களே, வேற எதுக்கு நான் பேசணும்? சதீஷ் சார் யாருன்னு தெரியுதா? இவர்தான் என்னோட பங்காளி. அதான் தெரியுது. அமுல் பேபி மாதிரியே இருக்காருல, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரு. எந்த கண்ட்ரில இருந்து வந்திருக்காரோ? ஏன் உன் பக்கத்துல தானே இருக்கான், கேட்க வேண்டியதானே? பங்காளி உங்க பேர் என்ன? டேய், எனக்கு மட்டும் தானே பங்காளி, உனக்கு இல்ல. அப்ப நான் என்னன்னு சொல்லி கூப்பிடணும்? பேர் சொல்லி கூப்பிடு, அமுல் பேபின்னு கூப்பிடு, இல்ல அம்மாஞ்சின்னு கூப்பிட்டுக்கோ, எதுனாலும் கூப்பிடு. அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு. அவரு இன்ட்ரோவர்ட். ஓ அப்படியா?
அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் என்னடா ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? அமுல் பேபி அம்மாஞ்சி மவனே, இந்த அமுல் பேபி என்ன செய்வான்னு பாக்குறியாடா? நானே வில்லன், என்கிட்ட உன் வேலையை கட்டுற ரஸ்கல் பங்காளியாடா நான் உனக்கு? டேய் கவாலி பயல, அவனுக்கும் எனக்கும் தானே பகை. நீ எங்க இருந்துடா வந்த? யாரா நீ எனக்கு? என்கிட்ட வம்பு வச்சுக்கிறேன்னு ரஸ்கல் சங்கர்த்து வேண்டா உங்களை.
புடிச்சா உடும்பு புடி, நான் சிரிச்சா வானவடி, நான் பாடும் பாட்டுக்கு தோல் பறை நீ அடி.
தெருப்பொறுக்கி நாய, உன் மூஞ்சுக்கு சக்தி கேக்குதாடா? சக்தி ஏன் சக்தி வேணுமோ உனக்கு? ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு நான் கேக்குறேன். இப்ப சொல்றேன்டா, கேப்பலமா இருந்துச்சு. அவ பக்கத்துல நிக்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்ல. நான் மட்டும் தாண்டா அவளுக்கு பொருத்தமானவன், எனக்கு மட்டும் தாண்டா அந்த தகுதி இருக்கு. ஏன் சக்தி வேணும் உனக்கு? இந்த இடத்துல உன்னை நான் சாவடிச்சிருவேன்டா. என் குணம் தெரியாம என்கிட்ட விளையாடிட்டு இருக்க. இதுவே நான் உங்க ரெண்டு பேருக்கு கொடுக்குற லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேல என்கிட்ட ஏதாவது வம்பு வச்சுக்கிட்டேன், மாப்பிள்ள இருக்கான் கார்த்திக் இருக்கான்லாம் பார்க்க மாட்டேன். இந்த இடத்துல உங்க ரெண்டு பேருக்கும் சமாதி கட்டிடுவேன். அம்மாஞ்சி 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 அமுல் பேபி என்ன பண்ணுவான்னு உனக்கு தெரியுமா? காவாலி பயலுலா, காசு பணம் இருந்த உடனே யார வேணாலும் விலைக்கு வைக்கலாம் நினைச்சிட்டு இருக்க. என் சக்தி என்ன யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்டா. எதுக்கு அம்மாஞ்சின்னு சொல்ற? அவரு ரிட்டர்ன் பேச்சு பேச மாட்டாருல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன். பேச்சு கொடுத்து பாரு, ரிட்டர்ன் பேசுறானா இல்லையான்னு பாப்போம். அப்புறம் இன்னொரு விஷயம், அவன் வாயில விழுந்துறாத, வேற நீ செத்த. அப்படியா? என்ன சொல்ற வினோத்? பங்காளியான அம்மாஞ்சின்லாம் நான் நினைச்சேன். தப்பு கணக்கு போட்டுட்டப்பா, அவங்க குணம் தெரியாம அவன்கிட்ட விளையாடாத. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? அவங்க பார்க்க அமுல் பேபி மாதிரி இருக்க போய் நான் அப்படி சொன்னேன். அததான் நானும் சொல்றேன். அவன் பார்க்க என்னமோ அமுல் பேபி மாதிரி தான் இருப்பான், ஆனா அவன் இல்ல. பங்காளி, இவங்க சொல்றதுலாம் உண்மையா? மாப்பிள்ள சரியா தான் சொல்றான். நீங்க இப்பதான் வில்லன், ஆனா நான் சின்ன வயசுல இருந்து வில்லன் தான்.
என்ன வினோத், பங்காளி இப்படி பேசுறாங்க? நீ தானே அமுல் பேபின்னு சொன்ன, அதுக்கு தான் பதில் சொல்றான். இல்லன்னா? ஆமா கதிர்வேல், இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியுமா? ஆமா எல்லாருக்கும் தெரியுமே. ராமகிருஷ்ண மச்சானுக்கு? ஓ தெரியுமே. கயல் தங்கச்சிக்கு? அவளுக்கும் தெரியுமே. அவங்களும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா படிச்சு வளர்ந்தவங்கடா. சின்ன வயசுல இருந்தே வா? ஆமாண்டா, சின்ன வயசுல இருந்தே அவனோட குணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். நீ தான் இப்ப புதுசா கேட்டு ஷாக் ஆகுற. அவன் பார்க்க அமுல் பேபி மாதிரி இருக்கான்னு அவனை நீ சாதாரணமா நினைச்சிட்ட. அவன் வில்லாதி வில்லன்டா. வில்லாதி வில்லனா? சரி நாங்க கிளம்புறோம், வந்து நேரமாயிட்டு. ஆ சரி சரி கிளம்பு. டேய் சதீஷ் கிளம்புவோம் வா. சரி கதிர். Thanks மாப்பிள்ள, thanks Karthik. எதுக்குடா thanks எல்லாம் சொல்ற? அவங்க ரெண்டு பேரும் என்னைய கலாய்ச்ச உடனே அவங்களே ரிட்டர்ன் கலாய்ச்சு விட்டீங்களே, அதுக்கு தான் thanks சொன்னேன். நாங்க கலாய்க்கலையே, உண்மையை தானே சொன்னோம். எனக்கு புரியல, நீ வில்லன் தானே மாப்பிள்ள? அதே என்னமோ உண்மைதான். பிறகு அதைத்தான் சொன்னோம். நீ அவனை விட பயங்கரமான வில்லன் தெரிஞ்சதும் தெரிச்சு ஓடிட்டானே. அமுல் பேபியாம்லா? இந்த அமுல் பேபி என்னென்ன பண்ணுவான்னு தெரியாம தானே அவன் இவன்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கான். எனக்கு அவன் பேச பேச அப்படியே மூஞ்சிலே குத்து குத்துன்னு குத்திடலாமான்னு வந்துச்சு. என் ஆத்திரத்தெல்லாம் அடக்கிட்டே இருந்தேன். ராஸ்கல் என்கிட்ட விளையாடுறான். என்ன வெளியே வந்துட்டார்ல வில்ல, ஆத்திரமா இருக்கு மாப்பிள்ள. வெளியே கூப்பிட்டான் நம்மள வெளியே. அவனுக்கு எவ்வளவு தைரியம், என் சக்தியை வெளியே கூட்டிட்டு போனேன்னு நினைச்சிருப்பான். சரிப்பா ஆத்திரப்படாத, அவன் முறைப்படி வந்திருக்கான், நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல இப்போதைக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் அடக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்த இடத்துல அவனை நான் சமாதி கட்டியிருப்பேன். ஏன் குணம் தெரியாம அவன் என்னன்னா அமுல் பேபி அம்மாச்சின்னு கிட்ட இருக்கான். காவாலி பைய. சரி சரி கூல் டவுன். கதிர் பயந்துட்டான் மாப்ள, அதனாலதான் அவனையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கான். சொன்னான் ரைஸ் மில்ல ஏன் முன்னாடியே ராமகிருஷ்ணன் கிட்ட சொன்னான். அன்னைக்கு கார்த்திக் வந்திருந்தான், அதுக்கப்புறம் வினோத் வந்திருந்தான், இன்னைக்கு பங்காளி வந்திருக்காங்க, என்ன செக்யூரிட்டி பலமாயிட்டே போகுதுன்னு. அதான் மாப்ள பயந்துட்டான். இனிமேதான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். சரி மாப்ள. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுக்கு மாப்ள? இவனும் ரைஸ் மில்க்கு போய் சக்தி போய் பார்த்து பேசுறான். நானும் சக்தியை தான் பார்க்க போறேன். அவன் என்ன செய்வா பாவம். நான் தான் சொன்னேனே எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு கேக்குறான் என்கிட்ட. அப்ப சக்தி முகம் மாறி போச்சு. பாவம், அவளை இனிமேயும் கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். அதுக்காக என்ன சொல்ல வர? இனிமே ரைஸ் மில் போக வேண்டாம்னு நினைக்கிறேன். உன்னாலதான் அவளை பார்க்காம இருக்க முடியாது. ரைஸ் மில்க்கு போற வழியில பார்த்துட்டு அப்படியே நான் கிளம்பி வந்துருந்தேன். ரைஸ் மில்க்கு போய் அவளை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். சரிடா, நல்ல முடிவா எடுத்து. அப்போவே என்னை திட்டிட்டாங்க. அப்பாக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? ஆமா கார்த்திக், நீ இதுக்காக தான் கனடால இருந்து வந்தியான்னு கேட்டாங்க. பாவம் அந்த பொண்ணு, எதுக்கு அந்த பொண்ணு கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லி திட்டினாங்க. சக்தி சொன்னது சொன்னியா? சொன்னேன். அதுக்கு அப்பா என்ன சொன்னாங்கன்னா, அவதான் உன்னைய வேண்டாம்னு சொல்லிட்டால, அப்ப கனடாக்கு திரும்பி போயிடுன்னு சொன்னாங்க. வேலையை விட்டுட்டு தான் வந்திருக்கேங்கிறது வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க. பிறகு என்ன பண்ண போற? என்ன பண்ண போறேனா? என் முடிவு தான் உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமே. சக்தி கல்யாணம் பண்ணிட்டு தான் மேற்கொண்டு எந்த ஸ்டெப்னாலும் எடுப்பேன். அவளை கல்யாணம் பண்ணணும், அவ மனசுல முதல்ல இடம் பிடிக்கணும். எப்படிதான் இனி ஏத்துக்க போறாளோ தெரியல. நான் பேசின பேச்சுக்கு என்ன விட கம்மியா தான் மாப்பிள்ள பேசியிருக்க. அவ கண்டிப்பா உன்னைய ஏத்துப்பா. அப்ப நீ? ஆமா மாப்பிள்ள, உன்னை விட நான் அதிகமாவே பேசிட்டேன்.
சொல்லு கதிர், கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
எங்க நான் சீக்கிரமா கல்யாணம் போவோம்னு நினைச்சா இன்னும் மார்கழி மாசம் ஆரம்பிக்க போது இதுல எந்த நல்ல காரியமும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
பிறகு
அதான் கல்யாணத்தை தள்ளி வச்சிருக்காங்க.
இது வேறயா? இந்த காலத்துல இதெல்லாம் யார் பாக்கா?
நீ தான் பார்க்க மாட்டே, எங்க வீட்டுல எல்லாரும் பாக்காங்க. ஏன் நானே பாக்கனே?
அந்த அளவுக்கு மாறி போயிருக்கேனே.
ஆமா பெருவு, நான் அம்மனை கல்யாணம் முடிக்க போறோம்ல, அப்ப நான் நல்ல நாள் தான் பார்க்கணும் தானே?
அது சரிதான்.
என்ன கொஞ்சம் பயமா இருக்கு.
என்ன பயம்?
வினோத் நிச்சயதார்த்தத்துல சக்தியோட பக்கத்துல நின்னானே, அவன் வந்திருக்கான்.
ஓஹோ அப்படியா? நான் தான் முதல்ல சொன்னேனே அவன் அவளோட காதலனா தான் இருப்பானே.
சரியா சொன்ன சாந்தினி, அவங்க என்ன மாதிரி தான் பொண்ணு கேட்டு பேசி முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன காரணமோ தெரியல, கல்யாணம் நின்னு போச்சான்.
ஓஹோ
ஆனா ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்காங்க.
பாத்தியா, அந்த சோடப்பட்டிக்கு அவள் அழகான ஒருத்தனா?
ஏன்டி அவனை பார்த்து அப்படி சொல்ற?
பிறகு அவன் அழகா தானே இருக்கான்.
ஏன் அப்ப நான் அழகா இல்லையா?
நல்லா தான் இருக்கேன், ஆனா உன் கேரக்டர் சரியில்லையே.
ஆஃப் பண்ணிட்டாயா?
இப்போ ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களா?
பொண்ணு பார்க்க போனேனே அன்னைக்கு நான் சக்தி கிட்ட கேட்டேன், உன் மனசுல யாராவது இருக்காங்களான்னு. அதுக்கு அவ இல்லைன்னு தான் சொன்னான். ஆனா அதை சொல்லும் போதே அவன் மூஞ்சி வாடி போய் தான் சொன்னான். அப்பவுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவன் மனசுல யாரோ இருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
உனக்கு யார் சொன்னா?
அவங்க ரைஸ் மில்லே ஒரு ஸ்பை ரெடி பண்ணிருக்காங்களா, அவன் தான் எல்லா விவரத்தையும் சொன்னான். சக்தி கூட நின்னானே அவன் கனடால இருந்து வந்திருக்கான், அதுவும் நேத்தா வந்திருக்கான்.
அப்ப எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருப்பானா இருக்கும்.
வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ரைஸ் மில்கே வந்திருந்தான். அதனாலதான் அவனை வெறுப்பேத்துற மாதிரி அவன் முன்னாடி வச்சு அவகிட்ட பேசினேன். அவன்கிட்டயே நான் கேட்டேன், எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு.
அதுக்கு அவன் என்ன சொன்னான்? அடிச்சிட்டானா?
அடிப்பா, நான் முறைப்படி பார்த்து பேசி முடிச்ச பொண்ணுப்பா, அது எப்படி என் மேல அவன் கையை வைப்பான்? நான் கேட்டதுக்கு அவன் ஆமான்னு சொன்னான். நான் அந்த ஆமாக்கு பின்னாடி அவன் கொழுந்துட்டு எரிஞ்சிட்டு இருந்தான். அதையும் நான் பார்த்தேன். எனக்கு அதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, பிறகு மூஞ்ச உடச்சு அனுப்பிட போறான்.
ஆமா சாந்தினி, நீ சொல்றது சரிதான். இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு எல்லாரும் சுத்தி வச்ச மாதிரி இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனாலதான் கல்யாணத்தை எப்படியாவது சீக்கிரம் வச்சிடலாம்னு பாக்குறேன். எங்க அப்பா என்னன்னா, கல்யாணம்னா நல்ல நாள் பார்க்கணும், இன்னொன்னு சீக்கிரமா வச்சா அவங்களுக்கு பயந்துதான் எல்லாமே சீக்கிரமா பண்ற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி என்னை தடுத்துட்டாங்க.
அவங்க சொல்றது சரிதானே? யாரெல்லாம் சுத்தி வளைச்சா?
அதான் உன் காதல் மண்ணே, அப்புறம் அவனோட ஃப்ரெண்ட் கார்த்திக், அப்புறம் அந்த மாட்டுப்பைய, இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவனை கனடால இருந்து இறக்கி பண்ணணும்னு நினைக்கேன்.
நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ பெருசா காய் நகர்த்துறாங்க போல.
அதான் சாந்தினி நானும் சொன்னேன். இந்த அம்மாஜி கார்த்திக்கும் வினோத் கூடயே தான் இருக்கான்.
அவன் ஏன் அவனு கூட இருக்கான்?
அவன் உன்னோட சொந்தக்காரனா, திவ்யாவோட அண்ணனா?
எல்லாம் ஒரே சட்டியில வெந்த இட்லிகள் தானா?
ஆமா சாந்தினி, எல்லாரும் சொந்தக்காரங்க. நான் என்ன பண்ண போறேன்னு தனியா.
ஏன் நீ தனியா இருக்கேன்னு நினைக்கிற? நான் இல்லையா அவன் கூட?
சரி சாந்தினி, ஆறுதலா இருக்கு. சக்தி என்ன வெளியே கூப்பிட்டேன், ஆனா அவ வரமாட்டேங்கா. என்ன சொல்லி வெளியே கூப்பிடுறதுன்னு தெரியல. இத்தனைக்கு நான் கோயிலுக்கு தான் கூப்பிடுறேன், வரமாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கா.
மத்த நாள் தானே வேலை இருக்கும், சண்டே கூப்பிடு, அவ கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
அதுவும் சரிதான். அவ ஃப்ரெண்ட் வச்சு சொல்ல வச்சிருக்கா பாத்துக்க, வேலை இருக்கு நீ எக்காரணத்தை கொண்டு அனுப்பிடாதுன்னு. முதலுக்கு இந்த மாட்டு போய் வேற இடையில வரான். அவளை எங்கேயுமே கூட்டிட்டு போக முடியாது. வெளியில கூட்டிட்டு வரதுக்குள்ள நான் படாத பாடுபடுவேன்.
அதான் நான் சொல்றேன், அவளை சண்டே அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோட அவளை வெளியே கூட்டிட்டு போ. அவங்க அப்பா அம்மா சொன்னா கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும், வருவா.
சரி சாந்தினி, கோயிலுக்குன்னு சொன்னா கண்டிப்பா அனுப்புவாங்க.
நீ அவளை கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போவேன்னு எனக்கு தெரியும்.
ஏன் அப்படி சொல்ற?
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா.
என்ன தெரியும் உனக்கு என்ன பத்தி?
நீ அவளை கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போகணும்னு கேட்டியா?
ஆமா, அவ அம்மா நினைச்சேன், அவ அங்கதானே இருக்கணும்.
அம்மனை ஏன்டா பொண்டாட்டியாக்கணும்னு நினைக்க?
ஏ என்ன நீ அவனு கேட்ட மாதிரியே கேட்க?
ஓ, அவனால இந்த கொஸ்டினை கேட்டானோடா? இப்படி வெளியே தெருவுல சொல்லிட்டு அலையாத, அவ அம்மன் மாதிரி இருக்கான்னு. வேற இந்த கேள்வி தான் கேட்பாங்க.
சரிதான் போடி, எனக்கு என்னமோ அவ அம்மன் மாதிரி தான் தெரியுறா.
சரிப்பா, நான் அதை எதுவும் சொல்லல.
சரி சாந்தினி, அதுக்கப்புறம் வினோத்தை பார்க்க போனியா?
எங்க அந்த குடிகார பையனை எவன் போய் பார்க்க போவான்?
ஏ அவன் போய் சொல்லியிருக்காண்டி, அது தெரியாம நீ அவனை பார்க்க போகாம இருக்க. அவனுக்கு அதுதானே தேவையா இருந்துச்சு, அதுக்கு நீ வழிவகுத்து குடிக்கியோ?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல, அவன் குடிச்சிருக்கதான் செஞ்சான். குடிகார பையன்
சாந்தினி, அவன் குடிக்க மாட்டான். எப்ப குடிச்சிருந்தான்னு சொல்லு.
அவன் காலையில காலையில குடிப்பானா?
அன்னைக்கு ரைஸ் மில்க் வந்திருந்தான், காலையில குடிச்சவன ரைஸ் மில்க் வருவான்?
குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்திருப்பானா இருக்கும்.
சான்ஸே இல்ல, அவன் குடிக்கல, அவன் குடிக்க மாட்டான், எனக்கு தெரியும். குடிச்சவன் எப்படி பேசுவான், குடிக்காதவன் எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியும்டி. நானே அதுலயே ஊறி போனவன், என்கிட்டே வா.
சான்ஸே கிடையாது. நீ சொல்றதை நான் நம்பவும் மாட்டேன். குடிகார பையன் மேல என்ன நாத்தம் நாரிச்சுன்னு எனக்கு தான் தெரியும். எனக்கு அந்த ரூம்ல நிக்கவே முடியல.
சும்மா ட்ரெஸ் ஊத்திட்டு இருந்திருப்பானா இருக்கும், அதை நீ நம்பி இருந்திருப்ப.
இதெல்லாம் எதுக்கு அவன் செய்ய போறான்?
அதான் நான் ஏற்கனவே சொன்னனே, அவன் பக்கத்துல நீ நெருங்க கூடாதுன்னு தான் அப்படி செஞ்சிருப்பானா இருக்கும்.
ஓஹோ, அப்படி சொல்றியோ? சரி, அப்ப நான் பாத்துக்கிறேன்.
நீ போகும்போது சொல்லு, நானும் வரேன். நான் கண்டுபிடிக்கிறேன் அந்த களவாணி பயல, அவன் குடிச்சிருக்கானா இல்லையான்னு. அவனே திவ்ய பைத்தியம் குடிச்சவன், போததுக்கு ரொம்ப நல்லவனுவன். அவனெல்லாம் அப்படி அசாதாரணமா குடிக்க மாட்டானுவன்.
சரி, நாளைக்கு போறேன், நம்ம போய் பாப்போம்.
அப்புறம் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
அதெல்லாம் நல்லாதான் இருக்கு. நீ எப்படி அவனை சுத்தி வளைச்சிட்டானு நினைச்சு பயப்படுறியோ, அதே மாதிரி தான் நானும் எக்காரணத்தை கொண்டு என்னையும் அவனை கண்டுபிடிச்சிட கூடாதுன்னு நினைச்சு தினம் தினம் பயந்துட்டு இருக்கேன். நீ குடிக்க மாட்டல?
நான் குடிச்சு ரொம்ப நாளாச்சு.
அதானே, குடிச்ச உளறி கூடாதுல, அதுக்கு தான் சொன்னேன்.
அதெல்லாம் என் வாயில இருந்து வராதுடி. நான் என்ன சமீபத்துல குடிகாரனானவனா? நான் பரம்பரை குடிகாரன்டி.
இதெல்லாம் உனக்கு ஒரு பெருமை.
ஆமா பிறகு நீ சொன்னல, அதனாலதான் சொன்னேன். அப்படிப்பட்டவனே மாத்திட்டேல சக்தி. எனக்கு அவளை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் சாந்தினி, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேனே.
என்ன?
ப்ராஃபிட் வந்ததும் என்கிட்ட டபுளா தரேன்னு சொன்னேன். என்ன சக்தி மேல உள்ள மயக்கத்துல எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு நினைச்சியா?
அதெல்லாம் நீ மறந்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணா இருப்பேன்னு எனக்கு தெரியும். தரேன் தரேன். இன்னும் நான் நினைச்சு பார்த்த மாதிரி ப்ராஃபிட் கிடைக்கல. கிடைச்ச உடனே தந்துருந்தேன்.
சரி நம்புறேன். இல்ல நான் எதுக்கு கேட்டோம்னா, நீ என்னென்ன இல்லாம பண்ற, அதான் இப்போதைக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கணுமே, அதனாலதான் கேட்டேன்.
கிடைச்ச உடனே தாரேன். நீ தான் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி தானே வாங்கியிருக்க, பிறகு ஏன் பயப்படுற?
ஏமாத்திர கூடாதுல, உங்களுக்கு எப்படி கால வாழ்வாங்கன்னு எனக்கு தெரியுமே.
அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
சந்தோஷம்.
என்ன இன்னைக்கு வீட்டுல இருக்க, பாக்க போலையா?
அதெல்லாம் ஆளுங்க இருக்காங்க பாத்துக்கிறதுக்கு, நான் தான் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்ல.
பார்க்க புள்ள பூச்சி மாதிரி இருந்துகிட்டு இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்க, என்னையும் அதுல சேர்த்துக்க மாட்டேங்க. அனுபவசாலிமானா?
அதனால தான் வேண்டாம்னு சொல்றேன்.
சரி நீ எப்படியும் போ, நான் கிளம்புறேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இரு. இது என்ன ஷர்ட் கலர் நீ போட்டு வந்திருக்க?
ஏண்டி இந்த கலர்ல இருந்தா சக்தி ட்ரெஸ் பண்ணியிருந்தா ரொம்ப அழகா இருந்தா, அதனால தான் அவளுக்கு மேட்சா போட்டு போனமேனு டெய்லி அவ ட்ரெஸ் கலர் என்னன்னு கேட்டு போட்டு போறேன்.
யார்கிட்ட கேக்குற? சக்தி இதெல்லாம் சொல்றாளா?
சக்தியா? அவன் நைட்டு பேசுறதே அதிசயம். இதுல நான் அவளுக்கு காலையில வேற ஒரு தடவை கால் பண்ண போறேன்னா என்ன?
அப்ப யார் சொல்றா?
அதுவும் அந்த ரைஸ் மில்ல உள்ள ஸ்பை தான் சொல்றான்.
அந்த ஸ்பைக் எவ்வளவு காசு கொடுக்குற?
காசெல்லாம் கிடையாது, ஃபாரின் சரக்கு போய் இறக்கிடுவேன்.
குடிகாரனா?
குடியார பயலுக்கு அதானே வீக்னஸே. குடிய பார்த்ததும் அப்படியே அவங்க ஹிஸ்டரி எல்லாம் கக்கிட்டான்.
சரி சரி, இப்படி சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்காத.
என்னது?
இந்த மேட்சிங் கலர்ல Dress போட்டு போறது இதெல்லாம் நல்லா இல்ல. இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்காத, படிச்ச மாதிரி நடந்துக்க.
ஏ அதெல்லாம் கோஇன்சிடென்ட்னு சொல்வேண்டி.
ஒரு நாள் இதே மாதிரி போட்டு போற, அப்ப சரின்னு சொல்லுவாங்க. தினமும் போட்டு போனா இங்க ஒரு ஸ்பை இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட மாட்டாங்க.
தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, எனக்கு என்ன வந்திருக்கு? அந்த குடிகார போய் வேலையில இருக்க வேலையில இல்லாம போறான், எனக்கு என்ன? அவனுக்கு தேவையானதை நான் குடிக்கும்ல, அது போதுமே.
சுயநலம். அவனால காரியம் ஆகணும்னா நீ கொஞ்சம் அடக்கி வாசிச்சுதான் ஆகணும்.
அவனால இனிமே என்ன காரியம் ஆகணும்? அதான் அவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டானே.
ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா?
வேற எவனையாவது ஒருத்தனை பிடிப்பேன்.
சரிப்பா, உன்ட்ட ஒண்ணும் சொல்ல முடியாது, நீ தான் பெரிய ஆளாச்சே.
ஆமா சாந்தினி, அப்ப நான் கிளம்புறேன். எனக்கு வினோத் வீட்டுக்கு எப்போ போவேன்னு சொல்லு, நானும் வரேன்.
சரி கபீர்.
வினோத் எங்க போயிருக்கான் சிவா? கிரிக்கெட் கிரவுண்ட்ல இருக்கேன்னு சொன்னான். வர சொன்னியா? நீங்க வர சொன்னதா சொல்லிட்டேப்பா. சரி சிவா. என்னதான் வந்துட்டாங்களே? இந்த பையன் யார் வினோத்? திவ்யாவோட அண்ணன்ப்பா, சித்தப்பா பையன். ஓ அப்படியா? வாங்க தம்பி. ஆமா மாமா, என்னப்பா கூப்பிட்டீங்க? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வர சொன்னேன். ஓ அப்படியா? நீ பேசிட்டு வா வினோத், நானும் கௌதமும் மேல ரூம்ல இருக்கோம். சரி கார்த்திக். சொல்லுங்கப்பா, என்ன முக்கியமான விஷயம்? அததான் உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசனையா இருக்கு. என்னப்பா சொல்லுங்க. அத்தையும் மாமாவும் வந்திருந்தாவ. ஓ, அவங்க இன்னும் கனடா போலையா? நாளைக்கு தான் கனடா போறாங்களாம். ஓ அப்படியா, சரிப்பா. அதான் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. சரி. எங்களுக்குமே அந்த விஷயம் சரின்னு தான் படுது. சரி, என்ன விஷயம்ப்பா? அத்தையோட பொண்ணு ஜெனிஃபருக்கு உன்னை மாப்பிள்ளை கேட்டு வந்தாங்க. என்னப்பா சொல்றீங்க? ஆமா வினோத். அவங்களுக்கு என்னோட விஷயம் எதுவும் தெரியாதாப்பா? எல்லாம் தெரியுமாண்டா, பாட்டி எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம் பிறகு எப்படிப்பா? திவ்யா இல்ல வினோத். என்னப்பா இப்படி பேசுறீங்க? எத்தனை நாளைக்கு வினோத் நீயும் இப்படியே இருப்ப? அப்பா என்னால அவளை தவிர வேற யாரையும் நினைக்க முடியாதுப்பா. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் நீங்களே இப்படி கேக்குறீங்களேப்பா. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்டா. அதனாலதான் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். நான் இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? நீ சம்மதிச்சா நாங்க எல்லாரும் சந்தோஷப்படுவோம். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போறதுன்னு நினைச்சு. அந்த பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிருப்பா. என்னால யாரு கூடயும் வாழ முடியாதுப்பா.
வினோத், இன்னும் எத்தனை நாளைக்குடா? என் உயிர் இருக்கிற வரைக்கும். என்னால முடியாதுப்பா, என்ன மன்னிச்சிருங்க. ஐயோ பாவம், அந்த பொண்ணோட வாழ்க்கைய என்ன கெடுக்க விரும்பல. நீங்க தயவு செஞ்சு வேண்டாம்னு சொல்லிருங்கப்பா. இப்போ இல்லைனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு நீ எப்படினாலும் மனசு மாறுவதானடா? உங்க எல்லாரும் கூடயும் நான் சகஜமா பேசுறதா நினைச்சு நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு நினைச்சிட்டீங்களாப்பா? நான் எதையும் மறக்கலப்பா. என்னால எதையும் மறக்கவும் முடியாது. என் மனசும் மாறாது. உனக்காக அத்தா அவளோட பொண்ண வச்சிருக்கேன்னு சொன்னா. வேண்டான்னு சொல்லிருக்கப்பா. எனக்காக யாரும் யாரோட பொண்ணையும் வைக்க வேண்டாம். நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்க. இதான் உன்னோட முடிவா? எப்பவுமே இதான் என் முடிவு. சரி வினோத், நான் சொல்லிடுறேன். ஆனா அப்பா அம்மாவையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. எங்களுக்கும் உனக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருக்கு. அது என்னைக்கு இல்லைனாலும் கண்டிப்பா ஒரு நாள் நடத்தணும்னு தான் நாங்க நினைக்கிறோம். அல்லாதடா. சரிப்பா, பாக்கலாம். சரி வினோத். நான் என் ரூமுக்கு போறேன். சரி வினோத். நானும் வரேன் வினோத். சரி, நான் வாங்க. என்னாச்சு வினோத், எதுக்கு முகம் வாடி போயிருக்கு? ஒண்ணுல கார்த்திக். சொல்லு. வரும்போது முகம் எவ்வளவு கலையா இருந்துச்சு, இப்ப என்னாச்சு? நாட்கள் போக போக இப்படிதான் சொல்லுவாங்களானே. என்னடா, நார்மலான விஷயம் தானே. என்னாச்சு, எங்களுக்கு எதுவுமே புரியலையே. வினோத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, அதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயம் தானே, கல்யாணம் பண்ணிக்கோ மாப்ள. என்ன உன் மாப்பிள்ளையே சொல்லிட்டான், இப்ப என்ன சொல்ல போற? அவன் தெரியாம பேசுறானே. உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? தெரியும் தாண்டா. ஆனா நீ நல்லா இருக்கணும்னு தானே நாங்களும் ஆசைப்படுறோம். என் தம்பி நீ நல்லா இருக்கணும், செட்டில் ஆகணும். என்னென்ன தெரிஞ்சு பேசுறீங்க? என்னால எப்படி இன்னொரு பொண்ணை நினைக்க முடியும்னு நீங்க நினைச்சீங்க? அதுக்காக இப்படியே இருக்க முடியுமாடா? நீங்களுமான எப்படி பேசுறீங்க? நான் இப்படியே இருந்துக்கிடுவேனே. என் காலம் ஃபுல்லா அவ கூட இருந்த நினைவுகளை எனக்கு போதுமே.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா?
என்னென்ன ஆச்சு திடீர்னு? என்ன, எங்க அத்தையும் மாமாவும் வந்திருந்தாங்களா? கனடால இருந்து வந்திருந்தாங்களா அவங்களோ? கனடால இருந்தா? ஆமா மாப்ள, எங்க அத்தையும் மாமாவும் கனடால தான் இருக்காங்க. சரி மச்சான், நீங்க சொல்லுங்க. அவங்கதான் இன்னைக்கு வந்து அவங்க பொண்ணு ஜெனிஃபருக்கு வினோத்த மாப்பிள்ளை கேட்டிருக்காங்க.